நேராக வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அருகில் அமர்ந்த காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில். அவர் அருகில் அமர்ந்தவுடன் மு க ஸ்டாலின் செய்த செயல் இணையத்தில் வைரலாகக்கூடிய வீடியோ. அப்படி சசிகாந்த் செந்தில் செய்த செயல் என்ன, ஸ்டாலின் அருகில் அவர் உட்கார்ந்த உடனே ஸ்டாலின் என்ன செஞ்சார் அப்படிங்கிறத பற்றிய முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கர்நாடக மாநிலத்தில் ஐஏஎஸ் அதிகாரியாக பணியாற்றி வந்த சசிகாந்த் செந்தில் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது செப்டம்பரில் தன்னுடைய பணியை ராஜினாமா செஞ்சார். தமிழக காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்து கொண்ட அவர் தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய சமூக வலைதள பிரிவு ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். கர்நாடக சட்டசபை தேர்தலில் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலை அவர்கள் பாஜக சார்பில் தேர்தல் களப்பணிக்காக அனுப்பப்பட்ட அதே வேளையில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் களமிறக்கப்பட்டார் சசிகாந்த் செந்தில். கட்சியின் கட்டளையை ஏற்று கர்நாடகா தேர்தலில் காங்கிரஸ் வெற்றிக்கான பணிகளை கையில் எடுத்தார். அதை திறம்படவும் செய்து முடித்தார். இது கர்நாடகாவை தாண்டி தமிழகத்திலேயும் பேசு பொருளானது. அந்த வகையில் சசிகாந்த் செந்தில் மீது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்மதிப்பு ஏற்பட்டது. இப்படிப்பட்ட சூழலில் தான் கடந்த நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு சசிகாந்த் செந்திலுக்கு ஏற்பட்டது. அதன்படி திருவள்ளூர் தொகுதியில் மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் சசிகாந்த் செந்தில் அவர்கள் வெற்றி வாகை சூடியிருக்கார். முன்னதாக திருவள்ளூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் சசிகாந்த் செந்தில் அவர்கள் தான் களமிறக்க போறாரு அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட காங்கிரஸ் கட்சியினர் தெரிவித்த போது எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு திருவள்ளூர் தொகுதியை ஒதுக்கி கொடுத்ததாக கூறப்படுகிறது. அந்த அளவிற்கு செந்தில் மீது மு க ஸ்டாலின் அவர்கள் நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருக்கார். அதே போல மாபெரும் வித்தியாசத்தில் திருவள்ளூர் தொகுதியில் வெற்றி பெற்ற சசிகாந்த் செந்தில் அவர்கள் முதல் வேளையாக மு க ஸ்டாலின் அவர்களை அவருடைய வீட்டிற்கு நேரில் சென்று சந்தித்து வாழ்த்து பெற்றார். இந்த நிலையில தான் இன்றைய தினம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காலை உணவு திட்ட விரிவாக்க பணியை துவக்கி வைக்க திருவள்ளூர் மாவட்டம் சென்றிருந்தார். அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் அரசு உதவி பெறும் பள்ளியில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திருவள்ளூர் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற முறையில் சசிகாந்த் செந்தில் அவர்களும் கலந்து கொண்டார். அப்போது செந்தில் அவர்களை பார்த்தவுடன் இருகரம் கூப்பி வணக்கம் தெரிவித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வரவேற்றார். மேலும் தனக்கு அருகில் வந்து அமருமாறு செந்தில் அவர்களை அழைத்து அருகில் அமர வைத்துக் கொண்டார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அத்துடன் சசிகாந்த் செந்தில் மற்றும் மு க ஸ்டாலின் ஆகிய இருவரும் அடிக்கடி ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை தனக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்ததை பார்த்து சசிகாந்த் செந்தில் அவர்கள் வந்து நெகிழ்ந்து போயிட்டாருன்னு தான் சொல்லணும். பொதுவாகவே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த பிரமுகர்களுக்கு கூட மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பது வழக்கம். அத்துடன் சசிகாந்த் செந்தில் அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய குட் புக்கில் இடம்பெற்றிருக்கக்கூடியவர். அந்த வகையில் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்ட விரிவாக்க விழாவுக்கு வருகை புரிந்திருந்த சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்ததை வந்து காண முடிந்தது. தான் ஒரு முதலமைச்சர், திமுகவினுடைய தலைவர் அப்படிங்கிற பதவியில் இருந்தாலுமே கூட கர்வமும் செருக்கும் துளியும் இல்லாமல் முழுமையான திறமைசாலிகளுக்கு உரிய மரியாதை கொடுத்து செயல்பட்டு வரக்கூடிய ஸ்டாலின் அவர்களுடைய இந்த செயல் மிகப்பெரிய அளவில் பாராட்டுகளை பெற்றுட்டு வருது. நீங்களும் இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.